மௌனபுரம். அந்த கிராமத்துல ஒரு விசித்திரம் இருந்தது. அங்கே ஒரு பெண்ணும் இல்லை. ஆண் மக்கள் மட்டுமே வாழ்ந்த அந்த கிராமம் ஒரு ரகசியத்தை காப்பாத்திக்கிட்டு இருந்தது. அந்த ரகசியம் எது தெரியுமா? அதுதான் இந்த கதை. மௌனபுரம் என்ற கிராமம் ஒரு மலைச்சரிவின் நடுவுல இருக்கும். மழை பெய்யும் போது அந்த கிராமம் மேகத்துல மிதக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த அழகின் பின்னாடி ஒரு ஆழமான துக்கம் இருந்தது. அங்கே ஒரு பெண்ணும் பிறக்கவே இல்லை. பத்து வருடமா இருபது வருடமா மக்கள் பழகிட்டாங்க அந்த மௌனத்தோட. அங்கே சிரிப்பு இல்ல, தாயின் குரல் இல்ல, குழந்தையின் அழுகை இல்ல, மாலை நேரத்துல அடுப்பின் வாசனையும் இல்ல, பாட்டின் சத்தமும் இல்ல. அந்த கிராமம் முழுக்க ஒரு அமைதி, யாருக்கும் தெரியாது எப்போதிலிருந்து அந்த நிலை வந்தது. ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு வலி இருந்தது. ஒரு நாள் கிராமத்துல ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பேர் வீரன். அவன் இளமை துள்ளலில் இருந்தாலும் அவன் மனசு எப்போதும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு மாலையும் மலைக்கரையில நின்று அந்த வானத்தை பார்த்து அவன் கேள்வி கேட்பான். எங்கோ ஒரு இடத்துல பெண்கள் இருக்காங்களா? அவனுடைய அந்த கேள்விக்கே ஒவ்வொரு நாளும் பதில் கிடைக்காமல் போயிடும்.
Where's the girls? How can I find them?
ஆனா ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. அந்த நாள் தான் கிராம எல்லைக்குள் ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. திடீர்னு பார்த்தால் ஒரு பெண்ணின் குரல்.
யாராவது இருக்கீங்களா?
அந்த சத்தம் மௌனபுரத்துக்கே அதிர்ச்சியை கொடுத்தது. மக்களெல்லாம் ஓடி வந்தாங்க, அதிர்ச்சி முகங்களோட. கண்ணுக்கு பட்டது ஒரு பெண். மூடுபனி வழியாக வந்தாள். நீளமான முடி, கலங்கிய கண்கள். அவள் யார் என்று யாருக்கும் தெரியாது. அவள் பேசவில்லை. ஆனா அவள் கண்களில் ஒரு கதை இருந்தது. மௌனபுரத்திலே பெண்கள் இல்லாததுக்கு காரணம் அவளோட கதையில தான் இருந்தது. அவள் சொன்னாள்.
ஒரு காலத்துல இந்த மண் ஒரு தாயின் மண்ணா இருந்தது. ஆனா மனிதன் அவள மறந்துட்டான். பெண்களை ஒரு பலவீனம்னு நினைச்சான். அவர்களது குரலை மூடினான். அந்த பெண்ண மூடிய குரல்தான் இப்ப இந்த கிராமத்தோட நிலைமை.
வீரன் என்ற வாலிபர் அவளிடம் கேட்டான், நம்ம கிராமம் மாற முடியுமா? அவள் மெதுவா புன்னகைத்து சொன்னாள், மாற்றம் வெளியில இல்ல, உங்க மனசுல தான். அந்த வார்த்தை மௌனபுரத்தையே மாற்ற ஆரம்பிச்சது. ஆண்கள் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மரியாதை கொடுக்க கத்துக்கிட்டாங்க, அன்பு கத்துக்கிட்டாங்க, தாய்மையின் அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மண்ணுல முதல் முறையாக குரல் ஒலிச்சது ஒரு பெண் குழந்தையின் அழுகை. மௌனபுரம் அந்த நாளிலிருந்து மௌனபுரம் இல்லை, அது மௌன பிறவின்னு அழைக்கப்பட ஆரம்பித்தது. அந்த பெயருக்கு அர்த்தம் உண்டு, மௌனத்திலிருந்து பிறந்த புதிய உயிர். இந்த கதை ஒரு கிராமத்துக்கு மாத்திரமில்ல, ஒவ்வொரு ஆணின் இதயத்துக்கும் ஒரு மௌனபுரம் இருக்கு. அந்த மௌனத்தை உடைப்பது அன்பு, மரியாதை, சமத்துவம் தான். பெண் இல்லாத உலகம் அழகில்ல, பெண்தான் உலகத்தின் அழகு. துடிப்பு, உயிர், ஒளி எல்லாம் மௌனத்தை உடை, மனசை திற, அன்பை பரப்பு. உலகம் அழகாகும் பெண்கள் இருக்கும்போதுதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்களும் அழகா தெரிவியுங்கள்.